யுஎம் முன்னாள் மாணவர்களான அமைச்சர்கள் அறக்கட்டளை நிதிக்கு பத்தாயிரம் ரிங்கிட் நன்கொடை வழங்க பிரதமர் பரிந்துரை. உணவகத்தில் புகைப்பிடித்த மொஹமட் ஹசானுக்கு குற்றப்பதிவு வழங்கும்படி கோரிக்கை. தனது நிர்வாண படங்களை மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்ட பேராசிரியர் குறித்த புகார் பெற்றதை மலாயா பல்கலைக்கழகம் உறுதிப்படுத்தியது. ஜெர்மனியில் தூய வெள்ளை ஆர்ட் கேன்வாஸ் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் டாலருக்கும் ஏலத்தில் உள்ளது. கனக்கச்சிதமாக வட்ட வடிவில் இருக்கும் கோழி முட்டை லண்டனில் முன்னூற்று நாற்பத்தி இரண்டு டாலருக்கு ஏலம்.
மலாயா பல்கலைக்கழக முன்னாள் மாணவர்களாக உள்ள அமைச்சரவை உறுப்பினர்கள் யுஎம்இஎஃப் எனப்படும் மலாயா பல்கலைக்கழக அறக்கட்டளை நிதிக்கு தலா பத்தாயிரம் ரிங்கிட் நன்கொடை வழங்குமாறு பிரதமர் பரிந்துரைத்துள்ளார். நாட்டின் அம்மூத்த பல்கலைக்கழகத்தின் எதிர்கால வளர்ச்சிக்கு அது உதவியாக இருக்கும் என டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியிருக்கின்றார். அதே சமயம் பத்தாயிரம் ரிங்கிட் மற்றும் அதற்கும் மேலான மாத வருமானத்தை கொண்ட மற்ற முன்னாள் மாணவர்கள் குறைந்தது ஆயிரம் ரிங்கிட்டை நன்கொடையாக வழங்கலாம் என அவர் கூறினார். இது சாத்தியமானால் அரை பில்லியன் ரிங்கிட்டை திரட்டிவிட முடியும் என பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார். முன்னாள் மாணவர்களின் இது போன்ற நன்கொடைகளால் ஏற்கனவே ஒன்று புள்ளி ஐந்து டிரில்லியன் கடனில் இருக்கும் அரசாங்கத்தின் சுமையை குறைக்க முடியும். எனினும் தாம் அப்படி சொல்வதால் அரசாங்கம் தன் பொறுப்பை தட்டி கழிப்பதாக அர்த்தமில்லை. ஆனால் அந்நாட்டின் கடன் நிலைமை நம் கைகளை கட்டி போட்டிருப்பதாக அவர் விளக்கினார். ஜிஜாக் மெமோரி என்ற பெயரில் மலாயா பல்கலைக்கழக முன்னாள் மாணவர்கள் சங்கம் நடத்திய இரவு விருந்து நிகழ்வில் உரையாற்றிய போது அச்சங்கத்தின் புரவலருமான டத்தோஸ்ரீ அன்வார் இவ்வாறு தெரிவித்தார். மலாயா பல்கலைக்கழக வேந்தரும் பேராக் சுல்தானுமாகிய சுல்தான் நஸ்ரின் ஷாவும் அவ்விருந்தில் பங்கேற்றார். அன்வாரை தவிர்த்து மலாயா பல்கலைக்கழக முன்னாள் மாணவர்களாக உள்ள அமைச்சர்களில் போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லாக், பிரதமர் துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ அசாலினா ஒத்மான், வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ங்கா கோமிங், வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான், தற்காப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ காலித் நோர்டின், மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் ஆகியோரும் அடங்குவர்.
உணவகத்தில் புகைப்பிடித்ததற்காக வெளியுறவு அமைச்சர் மொஹமட் ஹசானுக்கு அபராதத்திற்கான குற்றப்பதிவு வழங்கப்பட வேண்டும் என சுகாதார அமைச்சர் ஜுல்கிஃப்லி அமாட் கேட்டுக் கொண்டுள்ளார். அவருக்கு எதிராக கம்பவுண்ட் நோட்டீஸ் இன்று வழங்கப்படும். உணவகத்தில் புகைப்பிடித்த குற்றத்திற்காக குற்றப்பதிவை வழங்கும்படியும் அதற்கான அபராதத்தை செலுத்த முன்வருவதும் அவரது நேர்மையை காட்டுவதாக ஜுல்கிஃப்லி தெரிவித்தார். உணவகத்தில் மொஹமட் ஹசான் புகைப்பிடிக்கும் புகைப்படம் எக்ஸ் தளத்தில் வெளியானது. சுகாதாரத்திற்கான ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் புகைப்பிடிக்கும் தயாரிப்பு பொருட்களை கட்டுப்படுத்தும் சட்டம் எவருக்கும் விதிவிலக்கல்ல என நேற்று ஜுல்கிஃப்லி கூறியிருந்தார். கடந்த அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி எட்நூற்று ஐம்பத்தி இரண்டாம் சட்டத்தை அமல்படுத்துவதில் விருப்பு வெறுப்பு எதுவும் காட்டப்படாது என அவர் சுட்டிக்காட்டினார்.
ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டின் திருத்தப்பட்ட புகையிலை வருமான கட்டுப்பாட்டு விதிகளின் கீழ் புகைப்பிடிப்பதற்கு தடை விதிக்கப்பட்ட பகுதிகளில் எவராவது புகைப்பிடிப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் பத்தாயிரம் ரிங்கிட் வரை அபராதம் அல்லது கூடியபட்சம் இரண்டு ஆண்டு சிறை விதிக்கப்படலாம். அதே வேளையில் புகைப்பிடிப்பதற்கு தடை என்ற அறிவிப்பை வைக்க தவறிய வர்த்தக உரிமையாளருக்கு மூவாயிரம் ரிங்கிட் வரை அபராதம் அல்லது ஆறு மாதம் வரை சிறை தண்டனை விதிக்க முடியும். தனது நிர்வாண புகைப்படங்களை பல மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டதாக கூறப்படும் பேராசிரியர் ஒருவரை பற்றிய புகாரை மலாயா பல்கலைக்கழகம் பெற்றுள்ளது. மலாயா பல்கலைக்கழகத்தின் யுஎம்எஃப்சி எனப்படும் மகளிர் நலன் மன்றம் இந்த விவகாரம் தொடர்பாக கேள்வி எழுப்பியதைத் தொடர்ந்து புகார் கிடைக்கப்பெற்றதாக அந்த பல்கலைக்கழகம் உறுதிப்படுத்தியதை உள்நாட்டு உள்ளூர் ஊடக நிறுவனங்களும் தெரிவித்துள்ளன. தற்போது விசாரணைக்காக இந்த விவகாரம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதால் இது தொடர்பான மேல் அறிக்கை எதனையும் மலாயா பல்கலைக்கழகம் தெரிவிக்கவில்லை. மேலும் இந்த பிரச்சினை சரியான முறையில் தீர்க்கப்படுவதை உறுதி செய்ய சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு முழு ஒத்துழைப்பை வழங்கவும் தயாராக இருப்பதாக மலாயா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. நேற்று பேராசிரியர் ஒருவர் தனது நிர்வாண புகைப்படங்களை ஒரு மாணவியுடன் பகிர்ந்ததாக கூறப்பட்டதைத் தொடர்ந்து மலாயா பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் பாலியல் துன்புறுத்தல் கொள்கைகளை கடுமையாக்க வேண்டுமென அதன் மகளிர் நலன் மன்றம் வலியுறுத்தியது. மேலும் இதர மாணவர்களுக்கு எச்சரிக்கை புகைப்படங்களும் அச்சிடப்பட்டு வளாகத்தை சுற்றி காட்சிப்படுத்தப்பட்டதாகவும், ஆனால் சிறிது நேரத்தில் அவை அகற்றப்பட்டதாக யுஎம்எஃப்சி மன்றம் தெரிவித்தது. மேலும் சம்பந்தப்பட்ட அந்த பேராசிரியரை இதர பேராசிரியர்கள் தற்காக்க முயன்றதாகவும் அந்த மன்றம் கூறியிருந்தது.
உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டதாக நம்பப்படும் சிறார் ஆபாச வீடியோக்கள் இணையத்தில் பரவலாக விற்கப்படுவது அம்பலமாகியிருக்கிறது. ஐம்பது ரிங்கிட் முதல் முன்னூற்று ஐம்பது ரிங்கிட் வரையிலும் அவை விற்கப்படுகின்றன. முப்பதாயிரம் உறுப்பினர்கள் இருக்கும் முதன்மை குழுவில் இணைந்தோ அல்லது ஆயுட்கால உறுப்பினர் அந்தஸ்தில் வெறும் ஒரு சிலர் மட்டுமே இருக்கும் பிரத்யேக குழுக்களில் சேர்ந்தோ வீடியோக்களை வாங்க முடியும். வசதி இல்லாதவர்களுக்கு மிக குறைந்த விலையாக ஒரு ரிங்கிட் வீடியோ விற்கப்படுகிறது. போதாக்குறைக்கு கியூ ஆர் கட்டண வசதியும் உண்டு. இவ்வேளையில் ஆபாச படங்களில் ஏராளமான சிறார்கள் அச்செயலுக்கு கட்டாயப்படுத்தப்படுகின்றனர். தங்களுக்கு நடப்பதை அவர்கள் தடுக்கவில்லை என்றாலும் ஒரு தர்ம சங்கடம் அவர்களை ஆட்கொண்டுள்ளது. பலரின் கண்களில் வெளிப்படையாக பயத்தை காண முடிகிறது. அதிலும் கொடுமை என்னவென்றால் பல சிறார்கள் தலை சுற்றலுக்கு ஆளான நிலையிலும் துவங்கி விழும் நிலையிலும் ஆபாச செயல்களுக்கு கட்டாயப்படுத்தப்படுகின்றனர். அச்சிறார்கள் மலேசியர்களா என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை என்றாலும் அதில் ஒரு ஆடவர் பேசுவது மலேசிய சீன வட்டார வழக்கு போல் இருக்கிறது. இந்த இருண்ட சிறார் ஆபாச பட தயாரிப்பு உலகம் தொடர்பான தகவல்கள் என் எஸ் டி மேற்கொண்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது.
கச்சிதமாக வட்ட வடிவிலிருக்கும் ஒரு கோழி முட்டை லண்டனில் முன்னூற்று நாற்பத்தி இரண்டு டாலருக்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரிய முட்டை முதன் முதலில் ஸ்காட்லாந்தில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் பெண் ஒருவரால் கண்டறியப்பட்டது. பின்னர் ஒரு ஆடவரிடம் நூற்று தொன்னூறு டாலருக்கு அது கைமாறியது. அவரோ அதனை நல்லெண்ண காரியத்துக்காக நன்கொடையாக வழங்க இருநூற்று ஐம்பத்தி நான்கு டாலர் விலையில் ஏலம் தொடங்கியது. கடைசியில் முன்னூற்று நாற்பத்தி இரண்டு டாலர் விலைக்கு ஓர் ஆடவர் அதனை ஏலத்தில் எடுத்தார். தம்மை பொறுத்தவரை அது ஒரு நல்ல செலவே என அவர் கூறியிருக்கின்றார். கோழிகள் கனக்கச்சிதமாக வட்ட வடிவில் முட்டையிடுவது ஒரு பில்லியன் முட்டைகளில் ஒரு தடவைதான் நடக்கும் என கூறப்படுகிறது. அண்மைய ஆண்டுகளில் ஆஸ்திரேலியாவில் அத்தகைய முட்டைகள் கண்டறியப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஜெர்மனியில் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள ஒரு தரிசு வெள்ளை கேன்வாஸ் ஏலத்தில் உள்ளது. அமெரிக்க ஓவியர் ரோபர்ட் ரைமனின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் அப்பட்டமான வெள்ளை நிறத்தில் வர்ணம் பூசப்பட்ட கேன்வாஸ் இந்த வாரம் ஏலத்தில் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் டாலருக்கும் அதிகமாக பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கலைப்படைப்பு வெறுமையாக தெரிகிறது. ஆனால் சற்று இருண்ட வெள்ளை சட்டத்துடன் கூடிய முழு வெள்ளை கேன்வாஸ் உண்மையில் வெள்ளை எனாமல் மற்றும் பருசிப்பி வண்ணப்பூச்சிகளை பயன்படுத்தி வரையப்பட்டது. பருத்தி கேன்வாஸின் மேல் இந்த வண்ணப்பூச்சி வகைகளை பயன்படுத்தியதால் விற்பனைக்கு முன்னதாக பயணிக்க முடியாத அளவுக்கு மென்மையானது. பொருள் மிகவும் உணர்திறன் கொண்டது மற்றும் குறைபாடற்ற மேற்பரப்பில் உள்ள சிறிய தடயங்கள் உடனடியாக வேலையின் மதிப்பை கணிசமாக குறைக்கும் என்று கேட்டர் குன்ஸ்ட் ஒரு அறிக்கையில் கூறினார். இராயிரத்து பத்தொன்பதில் எண்பத்தெட்டு வயதில் இறந்த ரைமன் அவரது மலுப்பு படைப்புகள் கலை சமூகத்திற்குள் விவாதத்தை எழுப்பியிருந்தாலும் அவரது சில துண்டுகள் மில்லியன் கணக்கானவர்களுக்கு விற்கப்பட்டன.
ஜோர் சிங்கப்பூர் மக்களை, மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் லார்ஜஸ்ட் இண்டோர் தீபாவளி எக்ஸ்போ என பெயர் பெற்ற கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் குளோபல் பாலிவுட் பஜார் இருபத்தைந்திலிருந்து இருபத்தி ஒன்பது டிசம்பர் வரை தாசிக் சென்ட்ரல், ஸ்கூடாய், ஜோஹர் பாரு, ஜோரில். Big sale, big discount.
Selangor பூச்சோங்கில் ஒரு ஆடவர் விரைந்து செயல்பட்டு மோட்டார் சைக்கிளில் இருந்த சாவியை பிடுங்கியதால் வழிப்பறி கொள்ளையன் போலீசிடம் சிக்கினான். தாமான் பூச்சோங் இன்தான் அடுக்குமாடி குடியிருப்பின் சாலையோரத்தில் நேற்று முன்தினம் மதியம் ஒரு மணி வாக்கில் அச்சம்பவம் நிகழ்ந்தது.
சந்தேக நபர் முன்னதாக அப்பகுதியில் பதின்ம வயது வெளிநாட்டு பெண்ணின் கழுத்தில் இருந்து தங்க சங்கிலியை பறித்துச் சென்றான். எனினும் அச்சமயத்தில் அங்கிருந்த ஓர் உள்ளூர் ஆடவர் அவனது மோட்டார் சைக்கிளில் இருந்த சாவியை பிடுங்கி போலீசிடம் அவனை ஒப்படைத்தார். கைதான நபரின் ஒண்டா டேஷ் மோட்டார் சைக்கிளும் அவன் அபகரித்த ஆயிரத்து ஐநூறு ரிங்கெட் மதிப்புள்ள தங்க சங்கிலியும் பறிமுதல் செய்யப்பட்டன. வேலையில்லா இருபத்தைந்து வயது அவ்வாடவன் விசாரணைக்காக வெள்ளிக்கிழமை வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சுபாங்ஜயா போலீஸ் கூறியது. ஈப்போ செமோரில் தாமான் கிளேபாங்கில் உள்ள ஒரு வீட்டில் நடைபெற்ற கொள்ளையில் பூட்டப்படாத காரில் புகுந்து பணத்தை கொள்ளையிட்ட ஆடவனை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். செவ்வாய்க்கிழமை முதல் சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் இந்த கொள்ளை சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட முப்பத்தாறு வயது ஆடவர் ஒருவர் போலீசில் புகார் செய்துள்ளதாக இப்போ மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் அபாங் ஜைனால் அபிடேன் தெரிவித்தார். அண்டை வீட்டின் சுவர் மீது ஏறி அந்த வீட்டின் முற்றத்துக்குள் சந்தேக பேர்வழி புகுந்திருப்பது விசாரணை மூலம் தெரிய வந்திருப்பதாக அவர் கூறினார். புகார்தாரரின் மனைவிக்கு சொந்தமான பூட்டப்படாத காரில் புகுந்த அந்த சந்தேக பேர்வழி டேஷ்போர்ட் பகுதியில் இருந்து பணத்தை திருடிச் சென்றது ரகசிய கண்காணிப்பு கேமராவின் மூலம் காண முடிந்ததாக இன்று வெளியிட்ட அறிக்கையொன்றில் அபாங் ஜைனால் தெரிவித்தார். எனினும் அந்த காரில் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. மேலும் அந்த வீட்டின் கதவுகளிலும் சந்தேக நபரின் கைரேகை எதுவும் காணப்படவில்லை என அவர் கூறினார்.